ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப முக்கியமான தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சசிகலா, தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன் போன்றோர் அதிமுகவில் இல்லாத நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு பாதிப்பு ஏற்பட்டு அதனால் ஆட்சி அமைக்கும் சந்தர்ப்பம் தவறி போகும் என்றெல்லாம் கிடையாது. இந்த நால்வரும் வாக்கு வங்கியில் சிறு தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என்று பேட்டி ஒன்றில் கருத்து கூறியிருக்கிறார் தமிழக அரசியலில் நிர்வாக ஆசிரியர் திரிசக்தி சுந்தர்ராமன். அதாவது அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, செங்கோட்டையன் போனதுனால இந்த பக்கம், அதாவது பவானி, ஈரோடு இந்த பக்கம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு வந்து குறையும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் போனதுனால தேனி, மதுரை அந்த பக்கம்லாம் கொஞ்சம் ஓட்டு வந்து சிதறும். முக்குலத்தோர், தேவர் சமுதாய ஓட்டுலாம் பிரியும். சசிகலா அவர்களுக்கும் அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஓட்டுகள்லாம் பிரியும். தினகரன் அவர்களுக்கும் கொஞ்சம் ஓட்டு பிரியும். அது மட்டும் இல்லாமல் தினகரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியே வச்சிருக்காரு. ஸோ அதில் இருக்கவங்க பாதி பேர் அதிமுகவை சேர்ந்தவங்க. ஸோ இப்படி அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா நாலு அணியாக, அதாவது நாலு இதாக பிரிஞ்சு கிடக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. குறிப்பாக செங்கோட்டையன் ஒரு அஞ்சாறு தொகுதியும், ஓபிஎஸ் ஒரு ரெண்டு மூணு தொகுதியும், அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சசிகலா ஒரு நாலஞ்சு தொகுதியும், தினகரன் ஒரு ரெண்டு மூணு தொகுதியும், கிட்டத்தட்ட ஒரு இருபது தொகுதி பக்கமாக இவங்க அதிமுகவுக்கு கிடைக்க வேண்டிய வாக்கு வங்கியே வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருந்தாலும் அப்படிலாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நிர்வாக ஆசிரியர் திரிசக்தி சுந்தரராமன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காரு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு என்னதான் இருந்தாலும் ஒரு பக்கம் எதிர்ப்பு இருந்தாலும் ஒரு பக்கம் கொஞ்சோண்டு ஓட்டாவது இருக்கும், அது பாசிட்டிவாக தான் அதிமுகவுக்கு அமையும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதாவது இதனால வந்து எந்த ஒரு பாதிப்பும் அதிமுகவுக்கு ஏற்படாது அப்படிங்கிற மாதிரி அழுத்தமாக அவர் சொல்றாரு. ஸோ அதாவது ஃபியூஸ் வந்து பிடுங்க முடியாது. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா கலாய்ச்சிட்டு இருக்காங்க. மொத்தமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஃபியூஸ் போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவங்க ஃபியூஸை பிடுங்கிட்டாங்க, இவங்க நாலு பேர் தான் முக்கியமான ஃபியூஸ் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இவர்களுக்கு ஃபியூஸே என்பது கடை என்பது தான் என்னுடைய கருத்து அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது ஒருவருக்கு வாக்கு வங்கி கணிசமாக இருக்குமானால் அந்த ஃபியூஸை பிடுங்கினால் வாக்கு வங்கி அப்படியே எடப்பாடி பக்கம் திரும்பும் என்ற சூழலில் தான் அவரது ஃபியூஸ் பிடுங்கப்படும். அப்படி இருக்கும்போது இந்த நால்வரில் யாருக்குமே அதிகபட்ச வாக்குகள் கிடையாது, எங்க நாலு பேத்துக்கும் வாக்கே கிடையாதுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் அழுத்தமாக சொல்றாரு. ஸோ அதனால எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இதனால பெரிய பாதிப்புலாம் எதுவும் ஏற்படாது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் அவர்களாக இருக்கட்டும், அதே நேரத்தில் ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், சசிகலாவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது செங்கோட்டையன் அவர்களையும் சேர்த்துக்கோங்க, அவங்க எல்லாருமே சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா நம்ம எப்படியாவது அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுல குறிப்பாக தினகரன் அவர்கள் சொல்லும் போது மட்டும் அதிமுகவை ஒன்றிணைச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாருன்னே சொல்லலாங்க. ஸோ பெரிதாக வாக்கு வங்கி இல்லாத பட்சத்தில் இந்த நால்வரும் என்ன பேசினாலும் என்ன செய்தாலும் அது களத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஆனால் முக்குலத்தோர் வாக்குகளில் ஒரு பகுதியை இவர்களால் நிச்சயம் உடைக்க முடியும் என்பதை மறுக்க முடியாது. அப்படியே உடைத்தாலும் அதனால் அதிமுகவுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் ஏதோ ஒரு வகையில் மறைமுகமாக திமுகவுக்கு அது உதவியாக அமைந்துவிடும். அதற்காக திமுக சொல்லித்தான் நால்வரும் இப்படி செய்கிறார்கள் என்ற அர்த்தமல்ல. தங்களுக்கு அரசியல் எதிர்காலம் இருப்பதாக நினைத்து கொண்டு சொந்த நலனை கருதி இவர்கள் செய்வதெல்லாம் திமுகவுக்கு சாதகமாகி விடக்கூடாது. சசிகலா, தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையனுக்கு நிகழ்கால அரசியலே கேள்விக்குறியாக இருக்கும்போது எதிர்கால அரசியல் அதைவிட மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஒன்றிணைந்த அதிமுக ஆட்சியை பிடிக்கும் சர்ப்ரைஸ் கொடுப்பேன் என்றெல்லாம் சசிகலா சொல்லி வருகிறார். அப்படி சொல்வது சசிகலாவின் உரிமை என்றாலும் அது சாத்தியமாகுமா என்பது தெரியவில்லை. எடப்பாடி பழனிசாமி சசிகலாவை கட்சி தலைவராக ஏற்றுக்கொண்டால் மட்டுமே அது சாத்தியம். இப்போது வரை அரசியல் காரணங்களுக்காக அதிமுக நிர்வாகிகள் சசிகலாவை நேரில் சந்திக்கவில்லை.
ஆக.
ஆனால் சசிகலா இன்னமும் தன்னை ஒரு கிங் மேக்கராகவோ குயினாகவோ நினைத்துக் கொள்கிறார். அதே போல செங்கோட்டையனின் வாக்கு வங்கி எவ்வளவு என்று தெரியவில்லை. ஓபிஎஸ் உடன் யாருமே இல்லை. வைத்தியலிங்கம் போன்றோர் மட்டுமே அவருடன் இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கணக்குப்படி டிடிவி தினகரனுக்கு இரண்டு சதவீதம் வாக்கு வங்கி இருந்தது. அதுவும் கூட இன்றைய அரசியலில் குறைந்திருக்கும். காரணம் தவெக போன்ற கட்சியின் வரவு, சீமான் தொடர்ந்து களத்தில் இருப்பது போன்ற காரணங்களால் அமமுகவின் வாக்கு வங்கி தற்போது குறைந்திருக்கலாம். எனவே சசிகலா, தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன் போன்றோர் அதிமுகவில் இல்லாத நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு பாதிப்பு ஏற்பட்டு அதனால் ஆட்சி அமைக்கும் சந்தர்ப்பம் தவறி போகும் என்றெல்லாம் கிடையாது. இந்த நால்வரும் வாக்கு வங்கியில் சிறு தாக்கத்தை ஏற்படுத்தலாம். அதே போல அரசியல் ஆட்டத்தில் அதிக அனுபவம் பெற்ற கட்சி திமுகவாக உள்ள நிலையில் தவெக, நாம் தமிழர் கட்சிகளுக்கு ஆதரவு தருபவர்கள் யார், வாக்கு வங்கி நிலவரம் உள்ளிட்டவற்றை உளவுத்துறை மூலமாக தமிழக அரசு கணக்கெடுப்பதாக இன்று தகவல் வந்துள்ளது. இதற்கு காரணம் தவெக, நாம் தமிழர் கட்சி வாக்கு வங்கியை திமுக சீரியஸாக கண்காணிக்க துவங்கியிருக்கிறது தான் காரணம் இப்படிங்கிற மாதிரி பல தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதாவது இவங்க கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நாலு பேர் பிரிஞ்சாலும் பாஜக அப்படிங்கிற ஒரு சக்தி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கொஞ்சம் துணையாக இருக்குது அப்படின்னே சொல்லலாங்க. காரணம் என்னன்னா எல்லா இடத்துலையுமே இப்போ ஒரு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல எல்லா இடத்துலையுமே அதிமுகவுக்கு கணிசமான வாக்கு இருக்கு. டிடிவி தினகரன் போன்றவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மூணு தொகுதியில மட்டும்தான் இருக்கு. ஸோ அங்கெல்லாம் தோல்வியை தழுவினாலும் மற்ற இடங்களெல்லாம் அதிமுக வந்து நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த நாலு பேர் போனதுனால அதிமுகவுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.